கனவுகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வரக்கூடிய விஷயம்தான். ஆனா ஒரு சில கனவுகள் வந்து நல்ல பலனை தரும், ஒரு சில கனவுகள் வந்து தீமை பலன்களை தரும். ஒரு சில கனவுகளெல்லாம் கண்டோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது, நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுது. அது எவை அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா எல்லா கனவுக்குமே பலன் இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனா சில குறிப்பிட்ட நேரங்கள்ல ஆழ்ந்த உறக்க நிலையில இருக்கும்போது வரும் கனவுகளுக்கு வந்து நிச்சயம் பலன் உண்டு. அதுவும் விடியற்கால கனவு விரைந்து பலிக்கும்பாங்க. நடுராத்திரியில கொஞ்சம், அதாவது ஒரு மணிக்கு மேல ஒரு நான் மூணு மணிக்குள்ள கனவு காண்றோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் மெதுவா பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கனவுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியான அர்த்தமும் இருக்காது. சில கனவுகளுக்கு நமக்கு அறிந்து கொள்ள முடியாத அளவுல அதோட பலன் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எந்த கனவு வந்து ஆபத்து, எந்த கனவு வந்தா நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். மொட்டை அடிச்சிருக்கிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா, மொட்டை தலையோட நீங்க இருக்கிற மாதிரி, இல்ல கோவில்ல போய் மொட்டை அடிச்சுக்கிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க செய்யக்கூடிய தொழில் எதுவா இருந்தாலும் அதுல வந்து ரொம்ப கவனத்தோட செய்யணும். உத்தியோகத்துல சரிவு ஏற்பட போகுது அப்படிங்கிறத காட்டுது. உங்களுக்கு எதிரிகளா இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது அந்த உத்தியோகத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம், இல்ல எந்த வழியிலயோ உங்களுக்கு தொழில்ல நஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத தான் அது காட்டுது. எலியெல்லாம் கனவுல சாமானியத்துல வராது. அது மாதிரி எலிலாம் கனவுல வருது அப்படின்னா எதிரிகள் வந்து உங்களுக்கு சதி திட்டம் போடுறாங்க, ஏதோ ஒரு கஷ்டம் உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுது. தண்ணீர் இல்லாத கிணற பாக்குறீங்க அப்படின்னா பொருளாதார நெருக்கடி ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். தண்ணீர் இருக்கக்கூடிய கிணறுலாம் ஒன்றும் பாதிப்பு இல்லை. தண்ணீரே இல்லாத ஒரு கிணறுனா உங்க வீட்டுல ஏதோ ஒரு பண நெருக்கடி ஏற்பட போகுது அப்படிங்கிறத அது தெளிவா காட்டுது. ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம இருக்கணும். பணம் கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்ல சரியா பார்த்து நடந்துக்குங்க. முடி கொட்டுறது மாதிரி கனவு வந்தாலும் நமக்கு நல்லதல்ல, ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணும். உடல் நல குறைபாடுகள் ஏற்படலாம். உடல்ல வந்து ஏதாவது நோய் ஏற்படுவதை அது காட்டுது. சூரியன் சந்திரன் போன்றவை விழுவது போல இது மாதிரிலாம் கனவு சாதாரணமா யாருக்கும் வருங்களா? வராது. இந்த கனவுலாம் வருது அப்படின்னா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அல்லது வீட்டுல இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, பெரியவர்கள், வயதுல மூத்தவர்களோட உடல் நலன்ல பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத அது காட்டுது. எள்ளு இருக்கு இல்லையா, வீட்டுல நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறோம்ல, அந்த எள்ளை வந்து நீங்கள கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் ஏதோ ஒரு கெட்ட செய்தி உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம்.
கடையில இருந்து எண்ணெய் வாங்குற மாதிரி கனவு கண்டீங்கன்னா அது எந்த எண்ணெயா வேணாலும் இருக்கலாம். கடைக்கு போய் கடையில இருந்து எண்ணெய் வாங்கிட்டு வர்ற மாதிரி கனவு கண்டீங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா நம்ம உடல் நலத்துல வந்து கவனமா இருக்கணும். உங்களுடைய உடல் நலத்துல கவனமாக நீங்க இருக்கணும். அடுத்தது நாய் கடிக்கிற மாதிரி கனவு வருவது அல்லது நாய் வந்து உங்களை துரத்துற மாதிரி கனவு வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதோ பிரச்சனை வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறது தான் காட்டுது. நாய்ங்கிறது பைரவரோட வாகனம் இல்லையா? அந்த நாய் கனவுல வந்தது அப்படின்னாவே நாய்க்கு வந்து நான் தனியா ஒரு வீடியோ பதிவே போட்டிருக்கேன். அதுல வந்து டீட்டெயிலா நாய் என்ன மாதிரி வரக்கூடாது, என்ன மாதிரி வரலான்னு சொல்லியிருக்கேன். அதை பாருங்க. அதே போல எருமையை வந்து கனவுல கண்டோம் அப்படின்னாலும் எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா வாகனம் ஓட்டும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த கனவு காட்டுது. கருப்பு நிற ஆடை அணிந்து ஒரு பெண் கனவுல வந்தாங்க அப்படின்னா மிக மிக நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த கனவு காட்டுது. இறந்தவர்கள் வந்து அழுவது போல கனவு வந்தது அப்படின்னா அது நல்லதில்லை. அதனால பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் அர்ச்சனை செஞ்சுக்கிறது நல்லது. வீட்டை விட்டு வெளியே போறப்பையும் விநாயகரை வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க. பொதுவா இறந்த நம்மளுடைய தாய் தந்தையார்லாம் கனவுல வர்றாங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஆபத்து பிரச்சனையை வந்து சுட்டிக்காட்ட எச்சரிக்கை பண்றதுக்கு தான் அவங்க வர்றாங்க. அதனால நம்ம பார்த்து எந்த விஷயங்கள்லையும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிற மாதிரி கனவு வந்தது, வீட்டுல ஏதோ நம்ம குடும்ப உறுப்பினர்களா இருக்கலாம், இல்ல நட்பா இருக்கலாம், யாரோ ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஒற்றுமை குறையும் அப்படிங்கிறத அது காட்டுது. உங்களை வந்து கனவுல வந்து யாராவது அவமரியாதை செய்யற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னாலும் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதோ ஒரு துன்பம் வரப்போகுது அப்படிங்கிறத தான் அது காட்டுது. உங்க உடம்புல ஏதாவது காயம் பட்டு அந்த காயத்துக்கு கட்டு போட்டு இருக்கிற மாதிரிலாம் கனவுல வருது அப்படின்னா நீங்க பண விஷயத்துல வந்து மற்றவர்களால ஏமாற்றப்பட போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதை முன்னெச்சரிக்கையா நீங்க இருந்துக்கணும். அதே மாதிரி போலீஸ் வந்து கைது செய்வது போல வருது அப்படின்னா அடுக்கடுக்கான அசுப செய்திகள் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத அது காட்டுது. அது வந்தாலும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம வந்து வீட்டுல வந்து கண்ணாடியை பார்த்துக்கிட்டு நம்மளை நாமே அலங்கரித்து கொள்வது போல கனவு வந்தது அப்படின்னா அந்த கனவு காண்பவரோட செய்யக்கூடிய தொழில்ல வந்து நஷ்டம் வந்து ஏற்பட போகுது. அதனால எந்த தொழிலா இருந்தாலும் அதுல பார்த்து எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கணும், ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படிங்கிறத அது காட்டுது. தீப்பிடிப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா தீமையான செய்தி தான் வரப்போகுதுன்னு அர்த்தம். தீ மிதிக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா சிக்கல்ல மாட்ட போறீங்க அப்படிங்கிறத தான் அதுவும் காட்டுது. எனவே எச்சரிக்கையாக நாம இருக்கணும். நட்சத்திரங்கள் இல்லாத ஒரு வானம் அப்படியே வெற்றிடமா இருக்கிறது மாதிரி கனவு வந்தது அப்படின்னா தரித்திரம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம்.
நீங்க வந்து ஏதோ ஒரு பள்ளத்தை தோன்ற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா ஒரு ஆபத்தான காரியத்துல நீங்க ஈடுபட போறீங்க, அதை செய்யாதீங்க அப்படிங்கிறத கனவு வந்து காட்டுது. அடுப்புல வந்து பூனை தூங்குற மாதிரி கனவோ, பூனைக்குட்டி வந்து போட்டிருக்கிற மாதிரி கனவோ வந்தது அப்படின்னாலும் கனவு கண்டவரோட உடல் நலன் கெடும், தொழில்ல நஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால ஜாக்கிரதையா இருங்க. எருது வந்து சீறுவது போல கனவு கண்டோம் அப்படின்னா அதிகாரம் வந்து குறையும். எரும மாடு கனவுல வந்தா ஏற்கனவே சொன்ன நல்லதில்லை, அடுக்கடுக்கா தொல்லைகள் உண்டாகும். ஒட்டகத்தை கனவுல கண்டோம் அப்படின்னாலும் நமக்கு நல்லதில்லை, பயணங்கள் ஏதாவது போறீங்க அப்படின்னா அதுல வந்து ஏதாவது இன்னல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத காட்டுது. கரடிய கனவுல கண்டோம் அப்படின்னாலும் அது அபசகுணம், அதை கொல்லுவது போல கனவு கண்டோம் அப்படின்னா கெடுதிகள் வரும். அதனால எதுலையும் இந்த மாதிரி கரடிய கண்ட கனவுல கண்டோம் அப்படின்னா நிதானம் தேவை. குரங்க கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு விரோதிகளால துன்பம் வரப்போகுது அப்படிங்கிறத அது காட்டுது. நிறைய கனவுல கண்டீங்க அப்படின்னா குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத அது காட்டுது. பல்லிய கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களோட பதவியில ஆட்டங்காண போகுது, நீங்க செய்யக்கூடிய தொழில்ல நஷ்டம் ஏற்பட போகுது, அதனால ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை அப்படிங்கிறத அது காட்டுது. எலிய சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி பெருச்சாலிய கனவுல கண்டோம் அப்படின்னாலும் இன்னல்கள் தான் ஏற்படும். யானை வந்து உங்களை துரத்துற மாதிரி கனவு வந்தது அப்படின்னா பழைய விவகாரங்களால ஏதாவது தொழில் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல சொத்து விவகாரங்களா இருக்கலாம், ஏதோ ஒன்னால மன சங்கடங்களும் புதுசா ஏதாவது பிரச்சனைகளும் எழும் அப்படிங்கிறத அது காட்டுது. இடியுடன் மழை பெய்வதை போல கனவு கண்டீங்க அப்படின்னா உறவினர்கள் வந்து விரோதி ஆவார்கள் அப்படின்னு அர்த்தம். அதே போல புயல், காற்று, சூறாவளி அதெல்லாம் கனவுல கண்டாலும் கெடுதல் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது நோய் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. தேனீக்கள் கொட்டுவதை போல கனவு கண்டால் வீண் செலவுகள் ஏற்படும், குடும்பத்தில் உள்ள உறவுகள் வந்து பிரிந்து செல்வார்கள் என்று அர்த்தம். காக்கை கத்துவது போல கனவு கண்டால் திருட்டு நடக்க வாய்ப்புள்ளது என்று அர்த்தம். எறும்புகளை கனவில் கண்டால் மன கஷ்டம், பொருள் நஷ்டம் உண்டாகும் என்று அர்த்தம். பழம் சாப்பிடுவது போல கனவு கண்டால் நண்பர்களால் ஏமாற்றப்படுவீர்கள் என்று அர்த்தம். பசுவை விரட்டுவது போல கனவு கண்டால் உடல் நலம் கெட்டு வியாதி உண்டாகும் என்று அர்த்தம். முட்டை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் வறுமை உண்டாகும். குதிரையிலிருந்து கீழே விழுவதைப் போல கனவு கண்டால் கொடிய வறுமை உண்டாகும், செல்வாக்கு சரியும் என்று அர்த்தம்.